திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு பேசுகிறான், பழகுகிறான், ஆனந்தம் கொள்கிறான். இதுவா வாழ்க்கையின் குறிக்கோள்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா உமர் வாழ்ந்தார் ரலியல்லாஹு அன்ஹு? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா சுமையா கொல்லப்பட்டார்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா தன் செல்வத்தை இழந்து, கண்ணியத்தை இழந்து, ஒரே ஒரு ஆடையோடு கஃன் துணிக்கு கூட வழி இல்லாமல் முஸ்அப் இப்னு உமைர் இழந்தார்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா ஹம்சா ரசூலின் சாட்சா ஈரக்குலை கடித்து துப்பப்பட்டு ஷஹீதானார்? இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் எதற்கு? ஆனால் எமக்கு ஃபஜ்ருடைய தொழுகையின் தூக்கத்தை கூட தியாகம் செய்ய முடியாது. எதற்காக வாழ்கிறோம்? எதை நோக்கி செல்கிறோம்? உலகத்தில் முஸ்லிம் சமூகம் படுகின்ற கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள், இதையெல்லாம் அறிந்தும் எம் வாழ்க்கை சினிமா தியேட்டர்களில். இதுவா வாழ்க்கை? இதையா சம்பாதிப்பதற்காகவா இறைவன் எம்மை படைத்தான், இந்த வாழ்க்கையை கொடுத்தான்?